வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
100% மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட W மூலிகை கொசு விரட்டி. மேலப்பாளையத்தில் மேல குலவணிகர்புரம் கிளை சங்கத்தின் சார்பில் மாபெரும் விழிப்புணர்வு பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. மேலப்பாளையத்தில் மேல குலவணிகர்புரம் கிளை சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு அரசு கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நலவாரியம் மூலம் வழங்கி வரும் நலத்திட்டங்களை விளக்கி மாபெரும் விழிப்புணர்வு பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவரும் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் நல வாரியத்தின் மாநில ஆலோசனைக் குழு உறுப்பினருமான மகாலிங்கம் பிரச்சாரத்தை துவங்கி வைத்து சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மாநில துணைத் தலைவரும் கிளை சங்க செயல் தலைவருமான ரத்தினம் தலைமை தாங்கினார். கிளைத் தலைவர் நம்பி, கிளை செயலாளரும் nellai மாநகர அமைப்பாளருமான ராமகிருஷ்ணன், கிளை பொருளாளர் வேணுகோபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிளை கௌரவ ஆலோசகர் தங்கவேல் வரவேற்புரை ஆற்றினார். கோரிப்பள்ளம் மாநில கௌரவ ஆலோசகர் சின்னத்துரை, கருவை மாநில செயலாளர் கிட்டு, தலைமை நிலைய செயலாளர் பேச்சியப்பன், மாநில தொண்டர்படை அமைப்பாளர் செல்லப்பெருமாள், nellai மாநகர செயலாளர் சுடலைமுத்து, nellai மாநகர பொருளாளர் முருகன், nellai மாநகர துணைத் தலைவர் சிதம்பரம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக 28வது வார்டு முன்னாள் கவுன்சிலரும் மாநகர் மாவட்ட அதிமுக இலக்கிய அணி துணைச் செயலாளருமான வள்ளிக்கண்ணு, 31வது வார்டு கவுன்சிலரும் மேலப்பாளையம் பகுதி அதிமுக செயலாளர் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி தலைவருமான ஹயாத், 28வது வார்டு கவுன்சிலரும் மேலப்பாளையம் பகுதி எம்ஜிஆர் மன்ற செயலாளருமான ஆறுமுகம், மேலப்பாளையம் பகுதி அதிமுக துணைச் செயலாளரும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி துணைத் தலைவருமான அப்துல் ரஷாக் மற்றும் மேலப்பாளையம் 28வது வட்டச் செயலாளர் சதீஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
தமிழ்நாடு அரசு என்ன இந்த தொழிலாளர்களுக்கு கடந்த ஆட்சியில் என்ன கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், இப்போது நமக்கு என்ன செய்கின்றார்கள் என்பதை விளக்குவதற்காக தான் இந்த பிரச்சார கூட்டமே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த கட்டுமான தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு, பொதுமக்களுக்கும் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு புரட்சி தலைவர் அந்த அம்மா வந்து எவ்வளவு சலுகைகள் கொடுக்காங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து பென்ஷன் அப்படின்னு நீங்க ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மொத மொத தமிழ்நாடு கட்டுமான வாரியத்துக்கு பென்ஷன் அவர் அறிவிச்சது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்கள் 200 ரூபா பென்ஷனை 2001 அவங்க வீட்டில் என்னைய கூப்பிட்டு பேசும்போதோட என்ன செய்யணும் மகளேன்னு கேட்கும்போதோட அப்போ கூட அந்த அம்மாட்ட நான் அந்த வீட்டில் வச்சு சொல்லும் போது பென்ஷனை எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னார். 2001 அவங்க வந்த உடனே 200 ரூபா பென்ஷனை அறிவிச்சு tirunelveli மாநகராட்சியுடைய அரசு ஃபங்க்ஷனில் 32 பேருக்கு அன்னைக்கு பென்ஷனை கொடுத்தாங்க.
அந்த பென்ஷன் 200 ஆகி 500 ஆகி கடந்த ஆட்சியில் 500 1000 ஆக்கி இன்னைக்கு எல்லாருமே பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த பகுதியினுடைய கிளை பொறுப்பாளர்கள் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டவர்கள் இந்த பகுதியிலேயே பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.